Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். ஆள விடுங்கப்பா சாமி. ராஷ்மிகா மந்தனா விஜய் தேவரகொண்டாவிற்கு விரைவில் நிச்சயதார்த்தம். ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா ஜோடி நிச்சயம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்கின்ற தகவல் சோசியல் மீடியாவில் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. நடிகை ராஷ்மிகா தற்பொழுது Pushpa 2, Rainbow, the girlfriend, Chhaava என்கின்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளும் முடிவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. காதலர்களுக்கும் டீனேஜ் ரசிகர்களுக்கும் பிடித்த படமாக இருப்பது கீதா கோவிந்தம். இந்த படத்தில் முறைப்பது, சிரிப்பது, அழுவது என கியூட்டாக எக்ஸ்பிரஷன்களை கொடுத்து அனைவர் மனதிலும் இடம் பிடித்து விட்டார் ராஷ்மிகா மந்தனா. அந்த படத்தில் விஜய் தேவரகொண்டாவுடன் காதல் மற்றும் ரொமான்ஸ் காட்சி என அனைத்தும் பக்காவாக இருக்கும். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இருவரும் சேர்ந்து டியர் காம்ரேட் என்கின்ற படத்தில் சேர்ந்து நடித்தனர். இந்த படத்தில் இடம்பெற்ற முத்த காட்சி மட்டும் பல ரசிகர்களால் ரிப்பீட் மோடில் பார்க்கப்பட்டது. அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு இருவரும் இணைந்து நடிக்கவில்லை என்றாலும் இருவரும் டேட்டிங் செல்வது, ஊர் சுற்றுவதுமாக இருந்ததால் மீடியாக்களின் கண்களில் சிக்கினர். இதனை அடுத்து இருவரும் காதலிப்பதாக கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் இருவரும் நண்பர்கள்தான், காதலர்கள் இல்லை என்று கூறினாலும் இணையவாசிகள் இவர்களை விடாது துரத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு விஜய் தேவரகொண்டா மாலத்தீவு சென்றிருந்தார். இருவரும் மாலத்தீவு செல்ல தனித்தனி காரில் விமான நிலையம் வந்தாலும் ஒரே விமானத்தில் தான் மாலத்தீவு சென்றனர். அது மட்டும் இல்லாமல் விஜய் தேவரகொண்டாவின் கூலர் கண்ணாடியை ராஷ்மிகா போட்டுக்கொண்டு போட்டோ எடுத்திருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள் மும்பை விமான நிலையத்திற்கு விஜய் தேவரகொண்டா கூலர் போட்டு வரும் போட்டோவையும் ஷேர் செய்து இருவரின் காதலையும் அம்பலப்படுத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பண்டிகையை நடிகை ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டாவுடன் கொண்டாடினார் எனவும் இருவரும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறார்கள் எனவும் இருவரும் குறித்து பல வதந்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது இருவர் குறித்தும் ஒரு புது தகவல் வெளியாகியுள்ளது. இது என்னவென்றால், விரைவில் ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெறப் போகிறதாம். அதுவும் பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் இவர்களது நிச்சயதார்த்தம் நடைபெறப் போகிறது என்கின்ற தகவல்கள் பரவி வருகின்றன. இருப்பினும் இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே வெளியாகவில்லை. மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.